ஹே my families, எல்லாருக்கும் ஒரு ஸ்பெஷல் ஹாய். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் ரொம்ப நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன். அதே மாதிரி நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். And welcome to our channel. So இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வியாழக்கிழமை vlog தான் வந்து பார்க்க போகிறீங்க. அண்ட் இந்த vlog வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப சிம்பிளாக தான் இருக்கும். 2 டேஸ் பிஃபோர் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு பிடிச்ச மாதிரி வந்து மெரூன் கலர்ஸ் XL TVS XL வந்து எடுத்திருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன வயரிங் கனெக்ஷன் ப்ராப்ளம் இருந்ததுனால அதை வந்து சர்வீஸ்க்கு வந்து விட்டுருக்கோம். மேபி இன்றைக்கி நைட் தான் வரும். வந்துச்சுன்னா நாளைக்கு காலையில் வந்து எடுத்துகிட்டு போயிட்டு டிரைவிங் வந்து எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட வந்து கற்றுக்கலாம் அப்படின்ற ஒரு பிளான் இருக்குது. நைட்டு வந்து பார்த்திங்கன்னா டின்னர் வந்து நாட்டுக்கோழி குழம்பும் இட்லியும் வந்து பண்ணலாம் அப்படின்ற ஒரு ஐடியா இருக்குது. ஸோ இந்த டே வந்து எங்களுக்கு எப்படி போகுது அண்ட் வந்து என்னெல்லாம் பண்ணுறேன் அப்படின்றது வீடியோக்குள்ளே போயிட்டு ஸ்கிப் பண்ணாமல் வீடியோவை வந்து பாருங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
காலையில் எழுந்த உடனே வந்து பார்த்திங்கன்னா ரெஃப்ரெஷ் ஆகிட்டு கிச்சனுக்குள்ளே போய் சமைக்கலாம்னு நினச்சேன். பட் அம்மா வந்து இன்றைக்கி எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டாங்களா. அதுவும் இல்லாமல் எனக்கு 2-3 நாள் வந்து துணி அப்படியே இருந்தது. சரி ஓகே, அப்படியே வந்து கம்ப்ளீட்டாக மடித்து முடிச்சுட்டு ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணிட்டா ஒரு வேலை வந்து முடிஞ்சிடும். ஏன்னா அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நாளையிலேருந்து கடைக்கு போக ஆரம்பிச்சிட்டேன் அப்படின்னா வந்து நமக்கு வந்து மடித்து அதை வந்து ஷெல்ஃபில் ஆர்கனைஸ் பண்ணி க்ளீன் பண்ணி வைக்கிற அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொறுமை அந்த அளவுக்குலாம் வந்து கிடையாது. டைம் இருக்கும்போதே வந்து பார்த்திங்கன்னா மேக்ஸிமம் ரூமை வந்து எந்த அளவுக்கு நீட்டாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நம்ம நீட்டாக வச்சுக்கலாம். குட்டி பாப்பாவோட ட்ரெஸ் அவங்களோட ஷெல்ஃப்லேயும், பெரிய பாப்பாவோட ட்ரெஸ் எல்லாத்தையும் வந்து அவங்கவுங்களோட ஷெல்ஃபில் வந்து ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். குட்டி பாப்பா வந்து பார்த்திங்கன்னா தூங்கி எழுந்துட்டாங்க. ஸோ தூங்கி எழுந்தோடனே நேத்தி வந்து அவங்க அப்பா வந்து பேட்டும் பாலும் வந்து எடுத்துகிட்டு அதை வாங்கிட்டு வந்தாங்களா, அதை எடுத்து பாப்பா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. எழுந்த உடனே அவங்களோட கண் வந்து பார்த்திங்கன்னா அந்த பேட்டு பாலில் தான் இருந்தது. சரி ஓகே, அவங்க கொஞ்ச நேரம் வந்து எழுந்தால் வந்து தூக்க மயக்கத்தில் இருப்பாங்கள்ல, சரி கொஞ்ச நேரம் வந்து விளையாடட்டும், தூக்க கலக்கம்லாம் போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். இந்த ஷார்ட் வந்து எப்போ எடுத்தேன்னா ஈவினிங் தான் வந்து எடுத்தேன். பாப்பா வந்து ஸ்கூல்லேருந்து வந்ததுக்கப்புறம் தான் வந்து எடுத்தேன். அவங்க வந்துட்டு ரெஃப்ரெஷ் ஆகிட்டு வந்துட்டாங்க. இன்றைக்கி அவங்க அப்பா வந்து நாட்டுக்கோழி குழம்பு செய்யலாமா அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. சரிப்பா செய்யுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. யூஸ்வலாக எங்கள் வீட்டில் வந்து நாட்டுக்கோழி குழம்பு இந்த மாதிரி நான் வெஜிடேரியன் எடுத்தால் எங்கள் வீட்டுக்காரர் வரும்போது மேக்ஸிமம் அவர் தான் வந்து எங்களுக்கு செஞ்சு கொடுப்பாரு. ஏன்னா அவர் செய்கிற டேஸ்ட் வந்து எங்கள் எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். ஸ்பைஸியாக செய்வார் அப்படின்றதுனால அவர் தான் செஞ்சு கொடுப்பாரு. குழந்தைங்க ஒரு ஒருத்தராக வந்து பார்த்திங்கன்னா எங்களோட வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க. பாப்பா அவங்களோட ஸ்நாக்ஸை சாப்பிட்டாங்க. பெரிய பாப்பா வந்து கிசான் ஜாம் வந்து இருந்தது. ஸோ ஒரே ஒரு ப்ரெட்டு தான் இருந்ததுன்னு சொல்லிட்டு அந்த ப்ரெட்டில் வந்து பார்த்திங்கன்னா தொட்டு தொட்டு வந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. டைம் வந்து பார்த்திங்கன்னா வந்து சாட்டர்டே அந்த மாதிரி வந்து கிடச்சிது. சாட்டர்டே சண்டே அப்படின்னா பாப்பாவுக்கு வந்து ஸ்நாக்ஸ் கொஞ்சம் வாங்கிட்டு வரலாம் அப்படின்ற ஒரு பிளானும் இருக்குது. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா பாப்பாவுக்கு வந்து சாட்டர்டே வந்து ஸ்கூல் வந்து லீவ் இருக்கணும்.
அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து நாட்டுக்கோழி குழம்பு வந்து செஞ்சுட்டாருன்னு சொல்லிட்டு அதில் இருக்க லெக் பீஸு, அதில் இருக்க பீசஸ்லாம் கொண்டு வந்து குழந்தைங்களோட வந்து ஷேர் பண்ணி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அதில் அண்ணா பொண்ணு மட்டும் வந்து பார்த்திங்கன்னா கோச்சிக்கிட்டாங்க என்னோடய ஹஸ்பண்ட் கிட்டே, எதுக்கு என்ன அப்படின்றது எனக்கு வந்து கிளியராக தெரியலை. ஈவினிங் ஆனதுனால வந்து குட்டி பாப்பா வந்து சரி ஓகே குளிக்க வைக்கலாம் அப்படின்ற ஒரு ஐடியா வந்து இருந்தது. ஏன்னா வந்து காலையில் வந்து குளிக்க வைக்கல, சரி ஓகே குளிக்க வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு அப்படியே வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க பாப்பா. இடையில வந்து கொஞ்சமாக வந்து பாத்திரம் இருந்தது. இன்றைக்கி வந்து சிங்கில் நின்றுட்டு விளக்க முடியல, கால் வந்து ரொம்ப வலி அதிகமாக இருந்ததுனால வெளில எடுத்துகிட்டு வந்து போட்டுரு பாப்பா, அம்மா வந்து விளக்கிடுறேன் அப்படின்ற மாதிரி சொன்னதுனால பாப்பா வெளில இருந்து எடுத்துகிட்டு வந்து போட்டாங்க. நானும் வந்து விளக்கிட்டு அதுக்கப்புறம் ஹஸ்பண்ட் வந்து லெகர் சோடா வந்து நாங்கள் வாங்கி ஃப்ரிட்ஜில் வச்சுருந்தோமா, அதில் வந்து லெமனெல்லாம் புழிஞ்சு விட்டு உப்பெல்லாம் போட்டு எல்லாருக்குமே வந்து ஒரு ஒரு கிளாஸ் வந்து கொடுத்தாரு. ஆனால் நான் வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வேணும்னு கேட்டதுனால லெமன் ஃபுல்லாக புழிஞ்சு சூப்பராக கொடுத்துருந்தாரு. அந்த இது வந்து பார்த்திங்கன்னா டேஸ்ட் வந்து சான்ஸ்லெஸ்ஸாக இருந்தது. அவர் போடுற கேப்பில் நான் குட்டி பாப்பாவை குளிக்க வச்சுட்டு அவங்கள அழகாக வந்து மேக்கப் போட்டு ரெடி பண்ணி அவங்களையும் கொண்டு வந்து இந்த கூட்டத்தில் வந்து பொதுக்கூட்டத்தில் வந்து உட்கார வச்சாச்சு. ரொம்பவே வந்து பார்த்திங்கன்னா வந்து மேக்ஸிமம் வெளில போகும்போது என்னோடய ஹஸ்பண்ட் வந்து லெகர் சோடா அந்த மாதிரி வாங்கிட்டு வந்து நாங்கள் ஃப்ரிட்ஜில் வந்து வச்சுப்போம். வச்சுட்டு எப்போல்லாம் தோணுதோ அப்போ இந்த மாதிரியெல்லாம் வந்து ஸ்ட்ராங்காக போட்டு கொடுத்துருவாரு. போட்டு கொடுத்துட்டு கொஞ்சம் நேரம் கழித்து சிக்கன் கிரேவியும் வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்பும் ரெடி ஆகிடுச்சு. ஈரல் மட்டும் நான் தனியாக எடுத்து வாஷ் பண்ணி என் வீட்டுக்கார்ட்ட வந்து கொடுத்து வச்சுருந்தேன். ஏன்னா ஈரலை பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வந்து இந்த சுட்டு சாப்பிட்டா தான் வந்து ரொம்ப பிடிக்குமா. எனக்கே வந்து ஆக்சுவலி இந்த டேஸ்ட் நல்லாயிருக்குன்னு சொல்லி அவர் தான் வந்து சொல்லி கொடுத்தாரு. அதனால் வந்து எப்போவுமே வந்து அதுவும் நாட்டுக்கோழியோட ஈரல்லாம் வந்து சொல்லவே தேவையில்ல, இன்னும் செம்ம டேஸ்டியாக இருக்குமா. அதனால் அவர் தான் வந்து அந்த ப்ராப்பராக வந்து சுட்டு சுட்டு கரெக்டாக வந்து கொடுப்பாரு. ஸோ அவர் வந்து சுட ஆரம்பிச்சிட்டாரு. அதில் வந்து பார்த்திங்கன்னா 2 ஈரல் இருந்தது. நாங்கள் வந்து 2.25 கிலோ பக்கம் வந்து நாட்டுக்கோழி வந்து வாங்கினோம். ஹோல் ஃபேமிலிக்கும், எங்களுக்கு மட்டும் கிடையாது, ஹோல் ஃபேமிலிக்கும் வந்து வாங்கினோம். அவர் வந்து சுட்டுட்டு இருந்தார். அந்த ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா அந்த பொட் பொட் பொட்டுன்னு வெடிக்கும் இல்லையா, அது அண்ட் ஸ்மெல் வந்து சூப்பராக இருக்கும். அதுக்கு வந்து மாவு வந்து 2 பாக்கெட் வந்து வாங்கிட்டு வந்திருந்தோம் நாங்கள். நைட் வந்து இட்லி ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு குழம்பு சூப்பராக வந்து கிரேவி வந்து, அதாவது நாட்டுக்கோழி குழம்பு வந்து சூப்பராக ரெடி ஆகிடுச்சா. சரி இதுக்கப்புறம் வந்து இட்லி ஊற்றுற வேலை தான் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து மாவை வந்து ஒரு பாத்திரத்தில் வந்து கொட்டி வைக்க சொல்லியிருந்தேன். அவங்க வந்து கொட்டி வச்சிட்ருந்தாங்க பாப்பா வந்து. அதில் வந்து இடையில உப்பு வருதான்னு சொல்லி டேஸ்ட் பண்ண சொல்லியிருந்தேன். நான் இல்லைம்மா உப்பு வந்து கம்மியாக தான் வருது, நம்ம போட்டுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்லிகிட்டு இருந்தாங்க. அவரும் வந்து சைட் கேப்பில் வந்து பார்த்திங்கன்னா செஞ்சு கொடுத்துட்டாரு. அதுக்கப்புறம் நான் சாப்பிட்டுட்டு வந்துட்டு அந்த ஈரல் வறுவலை அதாவது ஈரல் சுட்டார் இல்லையா, அதை வந்து சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இட்லி வந்து ஊற்ற ஆரம்பிச்சிட்டேன்.
ஏன்னா டைமுமே வந்து பார்த்திங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து 7:45 அந்த மாதிரி ஆகிடுச்சு. மேக்ஸிமம் நம்ம வந்து 8:30க்குள்ளே சாப்பிட்ணும் அப்படின்னா வந்து அந்த டைமிங் வந்து பர்ஃபெக்டான டைமிங்கு. ஏன்னா ஒரு ஈடு வந்து ரெடி ஆகிடுச்சு அப்படின்னா குட்டி பாப்பாவுக்கு வந்து ஒரு இட்லி அதுலேருந்து எடுத்து கொடுத்துட்டோம் அப்படின்னா அவங்க கம்ஃபர்டபுளாக சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் விளையாட ஆரம்பிச்சிடுவாங்க. பெரிய பாப்பாவோட நோட்டெல்லாம் எடுத்து கிறுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டு பாப்பா வந்து இப்போ தனியாக வந்து பேப்பரும் பென்சிலும் கொடுத்ததுனால அதுக்கப்புறம் அவங்க டிஸ்டர்பன்ஸ் பண்ணாமல் அவங்க அக்காவை அவங்க மட்டும் அவங்க வேலையை பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. டைமுமே ஆகிடுச்சு. 2 ஈடு இட்லியும் வந்து ஊற்றி முடிச்சதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா சரி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரையும் வந்து கூப்பிட்டாச்சு. குழந்தைங்க வந்து எங்களோடய வந்து சாப்பிட்டுட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு குழந்தைங்க எல்லாரையும் கூப்பிட்டாச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா நாட்டுக்கோழி குழம்புல வந்து பார்த்திங்கன்னா நல்லா வந்து எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துருந்தது. அது வந்து பார்த்திங்கன்னா லாஸ்ட்டு ஈடு. சரி அது மட்டுக்கு வந்துட்டு இருக்கட்டும், நம்ம அந்த பக்கம் ரெடியான ஈடு வந்து நம்ம சாப்பிட்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியெல்லாம் அரேஞ்ச் பண்ணிட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுட்டார் எங்கள் வீட்டுக்காரர். அதுக்கு முன்னாடி சாப்பிட்றதுக்கு முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா காயின் வந்து நிறையா வந்து சேர்த்து வச்சுட்டு இருந்தேன். ஏன்னா இந்த உண்டியல் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பாக்காக தான் வாங்கினது ஸ்பெஷலாக. காயின் வந்து இவங்க கையால் வந்து ஒரு ஒரு டைமும் கொடுத்து நாங்கள் வந்து போட்டு வைப்போம். அது அவங்களுக்கும் ஒரு சந்தோஷம், அதை பார்க்குற எங்களுக்கும் வந்து சந்தோஷம். பெரிய பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நோட்டெல்லாம் 20 rupees note, 50 rupees, 100 rupees அந்த மாதிரி வந்து அவங்க வேறு உண்டியல் வச்சுருக்காங்க, பென்குயின் உண்டியல். குட்டி பாப்பாவுக்கு டெடிபியர் உண்டியல். அதனால் போட்டுட்டோடனே பார்த்திங்கன்னா அவங்க ஃபேஸில் அவ்வளோ ஒரு சந்தோஷம், கிளாப் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க மாமா கூட வந்து பார்த்திங்கன்னா விளையாட ஆரம்பிச்சுட்டு அவங்க மாமா வந்து முத்தம் கொடு முத்தம் கொடுன்னு கேட்டுகிட்டே இருந்தானா, சரி அப்படின்னு சொல்லிட்டு பாப்பா வந்து பார்த்திங்கன்னா அவளுக்கு முத்தம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டா அவங்க மாமாவுக்கு பாசமாக. முத்தம் கொடுத்தோடனே இவனுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ஒரே சந்தோஷமாயிடுச்சு. சரி வாங்க எல்லாரும் வந்து சாப்பிட ஆரம்பிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரே இடத்துல அசம்பிள் ஆகிட்டு எல்லாருக்குமே வந்து பார்த்திங்கன்னா இட்லி வைக்க ஆரம்பிச்சிட்டேன். இட்லி வந்து பார்த்திங்கன்னா பயங்கர சூடாக இருந்தது. அப்போ தான் வந்து நாங்கள் இறக்கியிருந்தோம் வேறையா, அதனால் இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா பாப்பா வந்து குழம்ப வந்து கிண்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க. இந்த பக்கம் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பாப்பா வந்து என்னை வந்து இட்லி வந்து எடுத்து வைக்க விடவே இல்லை. ஆனால் இட்லி ஆல்ரெடி ரொம்ப சூடாக இருந்தது, என்னால் கையில் எடுக்கவே முடியாத அளவுக்கு சூடு வந்து பயங்கரமாக இருந்தது. இதில் வேறு இந்த பிளேட்டில் வைங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து கொடுத்துட்டு இருந்தாங்களா. ஸோ பிளேட்டில் வச்ச உடனே வந்து பார்த்திங்க அப்படின்னா வந்து பாப்பா வந்து எனக்கு வந்து லெக் பீஸாக வச்சுருங்கம்மா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க பாப்பாவுக்கு. ஸோ வந்து லெக் பீஸாக வந்து வச்சிடலாம் அப்படின்ட்டு. ஏன்னா நாட்டுக்கோழியை பொறுத்த வரைக்கும் வந்து எங்கள் பாப்பாவுக்கு லெக் பீஸ் ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஃபஸ்ட்டு அவங்களுக்கு வந்து சர்வ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பாப்பாவுக்கு கொடுத்தாச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க அப்பாவுக்கு வந்து வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பாவுக்கு வந்து எடுக்கிறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா எங்கள் குட்டி பாப்பா வந்து பிளேட் எடுத்து அவங்க அப்பாவுக்கு வந்து கொடுக்க ஆரம்பிச்சிட்டா.
ஸோ இன்னைய டே வந்து பார்த்திங்கன்னா இப்படி தான் போச்சு. பிளான் பண்ண மாதிரியே வந்து பார்த்திங்கன்னா நைட்டு வந்து இட்லியும் நாட்டுக்கோழி குழம்பும் வந்து செஞ்சாச்சு. ஸோ செய்யும்போது வந்து விலாகில், அதாவது விலாக்காக வீடியோ எடுக்கலாம் அப்படின்ற மாதிரி ஒரு ஐடியா இருந்துச்சு. பட் ஏதோ குட்டி பாப்பா பார்த்துக்கிற டென்ஷனில் எடுக்கவே மறந்துட்டேன். அதுக்கப்புறம் தான் வந்து என்னோடய ஹஸ்பண்ட் கிட்ட சொல்லி ஜஸ்ட் அந்த வீடியோ மட்டும் காட்டிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருந்தேன். ஸோ இதோட வந்து பார்த்திங்கன்னா எங்களோட vlog வந்து கம்ப்ளீட் ஆகுது. உங்களுக்கு எங்கள் சேனல் பிடிச்சிருக்கு அண்ட் ஃபஸ்ட் டைம் நீங்கள் எங்கள் சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காத எங்கள் சேனலுக்கு ஒரு சப்போர்ட் கொடுங்க. தென் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் மறக்காத சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் அப்டேட் ஆகிட்டு வந்துட்டுருக்கோம். ஸோ அடுத்த வீடியோவில் வந்து சந்திக்கலாம். Until take care, tata, bye and thank you for வாட்சிங் அவர் வீடியோஸ்.